ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராட்சிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரோதி ஆண்டோட மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சப்தமியோட சில விசேஷமான குறிப்புகள். ஆங்கில தேதியில் நீங்கள் கிழமை புதன்கிழமை எடுத்துங்க, பத்தொம்போது ரெண்டு இருபத்தஞ்சி அந்த நாள், அதை ஞாபகம் வச்சுங்க. அந்த புதன்கிழமை காலையில் நீங்கள் பார்த்துட்டீங்க ஒரு ஏழரை மணி வரைக்குமே உங்களுக்கு சஷ்டி இருக்கும். ஏழரை மணிக்கு மேலே தான் அந்த தேய்பிறை சப்தமி பூர்வேத்யு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான தர்ப்பண நாளுங்க. அது ஷண்ணாவதியில் ரொம்ப ஒரு விசேஷமான தர்ப்பண நாட்கள் இந்த பூர்வேத்யு, அஷ்டகா, அன்வஷ்டகா, அந்த மூணு நாளுமே ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் இஷ்ட காரியத்தை நமக்கு கொடுக்கும், நம்மளோட நல்ல பிரார்த்தனைகளெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு விசேஷமான தர்ப்பண நாட்களில் இந்த நாட்களும் ரொம்ப முக்கியமானது, இந்த மூன்று நாட்களும். சரி, இது எந்த கால அம்சங்கள் வருது நீங்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு குருவர்களால் இந்த வாத்தியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த சிசிர ருதுன்ட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து மாசி பங்குனி இந்த ரெண்டு மாதமும் ருதுக்களில் சிசிர ருது. இந்த ருது காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கேது பகவானோட சலனங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம இப்போ வழக்கத்தில் சொல்கிறதுனா ஆக்டிவேஷன் அதிகமாக இருக்கும். அவரோட செயல்பாடுகள், அவரோட அனுக்கிரகங்கள், ஆற்றல்கள் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய மாதங்களில் கேது பகவான் அதிகமாக அனுக்கிரகம் பண்ணக்கூடிய மாதங்களில் மாசி பங்குனி இந்த ரெண்டு மாதம் சிசிர ருது காலங்களில் அதிகமாக இருக்கும்னு வாத்தியார் குறிப்பிடுறாரு. அந்த அவரோட அனுக்கிரக ஆசியை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படி சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, சுவாதி திருநட்சத்திரத்தில் நாம் தூமகேது விநாயகரை வழிபாடு பண்ணுறதுனாலையும், இல்லைன்னா தூமகேது விநாயகர் அருகாமையில் இல்லை அப்படின்னா அவரோட ஸ்லோகங்கள் துதிகள் ஏதேனும் இருந்தால் அதை சொல்வதனாலையும் கேது பகவானோட அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. நம்ம பார்க்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கு மேலே தேய்பிறை சப்தமி ஸ்டார்ட் ஆகிடுது. ஒரு காலையில் பத்தரை மணி வரைக்கும் சுவாதி திருநட்சத்திரம் இருக்கும், ப்ளஸ் புதன்கிழமை அது, அண்டு தமிழ் மாதத்தோட ஏழாம் நாள். ஸோ வாத்தியார் இங்கே என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, புதன்கிழமையிலே பண்ணலாம், இல்லை ஏழு என்ற எண்ணு வரும்போது தமிழ் மாதத்தில் அந்த நாளில் பண்ணலாம், குறிப்பாக சுவாதி திருநட்சத்திரத்தில் பண்ணலாம். என்ன பண்ணலான்னா, இந்த தூமகேது விநாயகரை வழிபாடு பண்ணுவதால் கேது பகவானோட அனுகிரகம் ஆசி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். குறிப்பாக இந்த மாசி பங்குனி மாதத்தில். ஸோ நமக்கு இந்த மாசி மாத தேய்பிறை சப்தமியானது திதியும் ஏழு குறிக்கக்கூடிய சப்தமி, அந்த நாளும் வந்து தமிழ் மாதத்தில் ஏழாம் நாள். ஸோ கிழமை வைஸ் புதன்கிழமை வந்துடுது. ஸோ எவ்ரி திங் வந்து உங்களுக்கு நட்சத்திரம் வெரி இம்பார்ட்டன்ட். அது சுவாதி இருக்குது காலையில் ஒரு பத்தரை மணி வரைக்கும். இந்த வேலையில் நம்ம பண்ணக்கூடிய இந்த தர்ப்பணத்துக்கு முன்னாடி நம்ம பொதுவாகவே தர்ப்பணத்துக்கு வந்து வினா முன்னாடி விநாயகர் வழிபாடு பண்ணுறது, விநாயகரை நமஸ்காரம் பண்ணுறது உத்தமம். எந்த காரியம் பண்ணாலும் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு தான் பண்ணணும். பித்ரு கணபதிகன்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வாஞ்சா கணபதி, அணுக்கை கணபதின்ட்டுலாம் நிறைய பேர் இருந்தாலும் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த தூமகேது விநாயகர் மனசில் நினச்சிங்க, அவரோட ஸ்லோகங்கள் காயத்ரிகள் ஏதாவது தெரிஞ்சு அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா, பொதுவாகவே ஒரு தர்ப்பண நாட்களானது ராகு பகவான் கேது பகவானோட திருநட்சத்திரங்களில் வருது அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அதோட பலன்கள் வந்து பன்மடங்குன்றதை நம்ம அடிக்கடிக்கு வலியுறுத்தி வரோம் குருவர்களால். நம்ம வீடியோஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ராகு கேதுவோட திருநட்சத்திரங்களில் ஒரு தர்ப்பண நாள் வந்ததுன்னா ஏன் அவ்வளோ வலிமைன்ட்டு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து பிதர்களோட கிரகங்கள். ராகு பகவானாகட்டும் கேது பகவானாகட்டும், ஒருத்தர் பாட் தாத்தா, இன்னொருத்தங்க வந்து பாட்டி அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த வர்க்கத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் இந்த ராகு கேது. ஸோ இங்கே இந்த வாட்டி இந்த மாசியோட தேய்பிறை சப்தமியானது பூர்வேத்யு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளானது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ராகு பகவானோட திருநக்ஷத்திரம் சுவாதி திருநக்ஷத்திரத்தில் தான் வந்து அன்றைக்கி அந்த தர்ப்பணம் நம்ம பண்ண போகிறோம். காலையில் மோஸ்ட்லி எல்லாருமே பத்தரை மணிக்குள்ளே பண்ணிடுவீங்க. ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று. ஆனால் பண்ணுறது ஏழரை மணிக்கு மேலே, காலையில் ஏழரை மணிக்கு மேலே பத்தரை மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஏன்னா ஏழரை மணிக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா அது சஷ்டிக்கு பண்ண மாதிரி ஆகிடும் அது. அதனால் சப்தமியில் தான் பண்ணணும். சரி, ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த சுவாதி திருநக்ஷத்திரம் என்ன விதமான அனுகிரகம் பண்ணுதுன்னா, தூமகேதுவை நாம் அந்த சுவாதி நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணுறச்சே நம்ம கேது பகவானோட ஆசையும் தருது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்டான ஒரு நாள் வந்து நிச்சயமாக திரும்பி அமையுமா தெரியல. ஏன்னா ராகுவோட திருநக்ஷத்திரத்தில் கேது பகவானோட அனுகிரகத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழிபாடு ஒன்று மறைஞ்சிருக்கு, ரகசியமாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால் வழக்கம் போல் நம்ம அப்படி வேகமாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் வேகமாக போயிடாமல் அன்றைய நாள் நிச்சயமாக தர்ப்பணம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே சொல்லி அவங்கள தர்ப்பணம் பண்ண வச்சுருங்க. ஏன் அப்படி ஒரு விஷயம்னா, இந்த ஏழுன்ற ஒரு விஷயமே ஏழு ஏழு தலைமுறை அப்படின்னுவாங்க. ஏழு ஏழு தலைமுறைக்கு அவர் சேர்த்து வச்சுட்டாருப்பா, என்னப்பா அவர் கவலை அப்படின்றாங்க. ஆனால் உண்மையிலேயே எவ்வளவு பொருளை சேர்த்து வச்சுருந்தாலும் அது அனுபவிக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக புண்ணியம் வேணுங்க. அதனால் வாத்தியார் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே என்னென்னா, நீ எவ்வளோ பணம் எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சந்ததிகள் வந்து விருத்தியாகணும். அப்படியே சந்ததிகள் விருத்தி ஆனாலும் அந்த சந்ததிகள் நல்ல ஒழுக்கத்தோட ஒரு ஸ்திரமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது அடுத்தடுத்து. அதனால் என்னென்னா, அதனால் யாருமே சொத்து சேர்க்கக்கூடாதுன்றதுக்காக இதை சொல்ல, சொத்து இது சுகம் இதெல்லாம் நாம் சேர்த்து வைக்கிறது தப்பே கிடையாது. நியாயமாக தார்மீகமாக கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும். பட் அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம் புண்ணியம்.
தர்மம், புண்ணியத்தை நம்ம நிச்சயமாக தர்மம் பண்ணி புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். ஏழு ஏழு தலைமுறைக்குங்களுக்கும் நமக்கு வந்து தேவையான புண்ணிய சக்தி, தர்ம சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இது. ஏன்னா நம்ம பித்ருகளுக்கு நல்ல முறையில் அன்றைக்கி தர்ப்பணத்தை கொடுத்துட்டு ஏழின் மடங்களை வாத்தியார் அது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம்னா ஏழின் மடங்கு, ஏழு பொட்டலம் இல்லைன்னா ஏழு பேருக்கு முடிஞ்ச ஒரு உதவி, இந்த மாதிரி ஏழின் மடங்களை நீங்கள் பண்ணுறதுனால நிச்சயமாக மிகப்பெரிய அனுகிரகம். குறிப்பாக வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடிக்கு ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு தொழில் செய்கிற இடத்துலையோ பிரச்சனைகள் வேதனைகளில் உழன்று இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மன அமைதி ரெமிடி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். ஏன்னா ஒரு துன்பம், ஒரு துயரம், ஒரு வேதனை இதெல்லாம் எதை சார்ந்து இருக்குன்னா நமக்கு புண்ணிய பற்றாக்குறை தான். க நம்ம கன்ஃபார்மாக இது பண்ணிக்கணும். அவனால் வந்தது இவனால் வந்தது, வேலை செய்கிறவன் தொல்லை கொடுத்துட்டான், பாஸ் பெரிய தலைவலி, அதெல்லாம் செகண்டரி தான். அந்தந்த வடிவத்தில் வரக்கூடிய அந்த கர்மா என்ன சொல்லுதுன்னா நமக்கு புண்ணிய பற்றாக்குறை இருக்கும் காலத்தில் எப்படியாவது புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கணுன்ற ஒரு வைராக்கிய சிந்தனை இருந்துடுத்துன்னா நிச்சயமாக நம்மளோட அந்திம காலமும் சரி வாழும் காலமும் சரி ஓரளவுக்கு நிச்சயமாக குருவர்களால் அழகாக நாம் வந்து கடந்து போயிடலாம். அதனால் பேசிக்காக வாத்தியார் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடமே என்னென்னா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ புண்ணியத்தை ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் தேவையான புண்ணியத்தை சேர்த்து வைங்கப்பா அப்படின்ற விஷயம் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதுபடி பார்த்துட்டிங்கன்னா இந்த நாள் அதுக்கேற்ற மாதிரி அற்புதமாக ஒரு அற்புதமான நாள். ஏன்னா பித்ருக்களோட ஆசி இருந்தால் தான் புண்ணியத்தையும் சேர்க்க முடியும், நல்லாவும் இருக்க முடியும். ஸோ அதுக்குரிய நாளும் வந்து சுவாதி திரு நட்சத்திரமும் சேர்ந்து புதன்கிழமையும் சேர்ந்து எல்லாமே சேர்ந்து ஒரு அற்புதமான ஒரு நாளாக வந்து இந்த நாள் இருக்குது. புதன் சுவாதி கூடிய அந்த தேய்பிறை சப்தமி. அதனால் அந்த நாளில் தர்ப்பணத்தையும் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழு, நம்ம எல்லாரும் வேலையில் இருப்போம், ஆஃபீஸில் இருப்போம்னா எங்கேயாவது யாராவது ஒரு ரெப்ரசன்டேட்டிவாவது ரெடி பண்ணி அவர் மூலியமாவது பண்ண, இல்லைனா ஈவினிங் வந்துட்டு கூட ஆஃப்டர்நூன் அந்த ஈவினிங் ஒர்க்கு முடிச்சிட்ட பிறகு கூட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உங்கள் கைகளாலையும் பண்ணுங்க. இல்லைனா யாராவது எங்கே சச்சங்கமாக பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டையாவது கொடுத்தாவது எப்படியாவது அந்த நாளில் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ புண்ணியத்தை சேர்த்து வைங்க. அது ஏழு ஏழு தலைமுறைக்கும் நிச்சயமாக நின்று வேலை செய்யுங்க குருவர்களால். ஓம்.